இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? கோல்டு ஷாப்பிங் தான் வந்து பண்ண போகிறோம். சரவணா எலைட் வந்து போயிருந்தேன். இது மாதிரி கிராண்டான ஒரு ஹெட் பீஸ் வச்சுருந்தாங்க. இதில் ஏகப்பட்ட டைமண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆடில் வரக்கூடிய பீஸு. கண்டிப்பாக ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸை வந்து ஒருத்தவங்க வியர் பண்ணியிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஹெட் பீஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து வந்திருக்கேன். கோல்டு ஷாப்பிங்க்கு தான் ரிங் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமான முருக பக்தர். அதனால் முருகன் போட்டிருக்க ரிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம், வேலு இதெல்லாம் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தோம். எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு ரிங் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வந்து லலிதாவில் தான் வந்து ரிங் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து அங்கே தான் சிட்டு வந்து போட்டிருந்தேன். அங்கே வந்து ஃபைனலாக முடிஞ்ச உடனே என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு நான் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கேன். எப்போ டி நகர் போனாலும் நான் லலிதாவில் சிட்டு போட்டிருந்தாலும் சரவணா ஸ்டோர் போகாமல் வரமாட்டேன். இப்போ அங்கே போயிட்டு 8 கிராம்ஸில் இந்த மாதிரி நெக்லஸ் வந்து பார்த்தேன். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பேங்கிள் தான் வந்து பார்த்துட்ருக்கேன். இப்போ பார்த்துட்ருக்க பேங்கிள் வந்து பார்த்தோன்னா பேரே வந்துட்டு உங்களுக்கு ஒரு சவரன் தான் வந்து வருது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம வந்து டெய்லி ஒர்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பிளாஸ்டிக் பேங்கிள் போட்டுட்டு நம்ம வந்து இந்த பேங்கிள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லலிதாவை பொறுத்த வரைக்கும் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். சரவணா ஸ்டோரில் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் அதிகமாகவே வந்து வச்சுருப்பாங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.